சுந்தரியா.
சுந்தர் கால் மூட்டு வலிக்காக உடம்பு வலிக்காக வந்தார் நம்ம வைத்தியசாலைக்கு. பல இடங்களில் போய் வைத்தியம் பார்த்து எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் எடுத்து வந்தார். இதில் வந்து L four L five disc bulge ஆயிருந்தது. இடுப்புகளில் த இடுப்புகளில் ஜவ்வு விலகி இருந்தது. இடுப்பு ஜவ்வு விலகி இருந்தது. உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது. நம்ம வைத்தியசாலைக்கு வந்திருக்கார். வைத்தியம் பார்த்துருக்கிறோம். பத்து நாளைக்கு மருந்து நம்ம மூலிகை மருந்து கொடுத்துருக்கோம். ஏ வைங்க.
சரி.
எங்கேருந்து ஐயா வரீங்க?
பெங்களூர்லேருந்து.
ஆ, பெங்களூர். என்ன உங்களுக்கு என்ன ஆச்சுங்க?
இது வண்டி ஓட்டி ஆமாய்யா.
L four L five L four L five disc bulge.
ஆமாய்யா.
ஆ, வண்டி ஓட்டும் போது கீழே விழுந்துட்டீங்களா?
ஆயா உழுந்திருக்கு ஐயா.
ஆ
நோவு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து ட்ரீ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்.
ஆ
உங்களை வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்து வந்திருக்கேன்.
ஆ நாலு பேர் சொல்லியிருக்காங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்துன்னு வந்திருக்காரு. நம்ம வைத்தியசாலையில் அற்புதமான முறையில் பச்சளை போட்டு ஐயாவுக்கு பிடிப்பெல்லாம் எடுத்து விட்டுருக்கோம். இந்த L four L five disc bulge பயப்பட வேண்டியதில்லை. அற்புதமான மூலிகை தேவை சூர்ணம் போட்டு கொடுத்துக்கலாம். காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை வைத்தியம் பார்க்குறோம். எல்லா ஊர்லேருந்து வர்றாங்க. இவர் பெங்களூர்லேருந்து வந்திருக்காரு. கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து வந்திருக்காரு. யாராவது சொல்லியோ ஃபேஸ்புக்கில் பார்த்து வந்திருக்காரு. மூட்டு வலி இருக்குது, கால் மூட்டு வலி இருக்குது. சத்து பற்றாக்குறை தான் காரணம்.
சரிங்க.
சரியாயிக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. பெங்களூர் எங்கேருந்து வர்றீங்க?
லால்பாக்.
லால் பார்க். எங்கேருந்து எத்தனை மணி நேரம் பயணம் வர்றீங்க? எத்தனை மணிக்கு போகிறது?
ஆயிடுச்சு. ஒரு எட்டு மணி நேரம்.
எட்டு மணி நேரம் பயணம் பண்ணி நம்ம வைத்தியசாலைக்கு வந்திருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம வைத்தியசாலையுடைய புகழ் பரவி இருக்குது. நம்ம மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, cervical spondylitis, lumbosacral spondylitis, ankylosing spondylitis, கால் மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸு, உடம்பு ஃபுல்லாக வலி, Rheumatoid arthritis எல்லாத்துக்குமே மூலிகை தேவை சூர்ணம் கிடைக்கும். பேருங்க?
சுந்தரி.
பேர் சுந்தர். பெங்களூர் வந்திருக்கார். வைத்தியம் பார்த்து அவர் மூலிகை தேவை சூர்ணம்லாம் கொடுத்தாச்சு. மீண்டும் பத்து நாள் கழிச்சு வந்தால் பரவாயில்ல. நன்றி, வணக்கம்.